மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கித்துள் கரடியினாறு பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை நிலக்கடலை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நிலக்கடலை செய்கையில் ஈடுபட்டுள்ள செய்கையாளர்கள் தமது அறுவடையை விற்பனை செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவிக்கின்றனர். நிலக்கடலை இறக்குமதி மற்றும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களான நிர்ணய விலை இன்மையால் தமது விளைச்சலுக்கான உரிய விலையை பெற்றுக்கொள்ள முடியாது போயுள்ளதாக அவர்கள் அங்கலாய்க்கின்றனர்.
அரசாங்கத்தால் நாங்கள் இந்த நிலைமையில வாழ்கிறோம். வெயில் நான் நாங்கள் இருக்கிற நிலைமையை பாருங்களேன், எங்களோட நிலைமையை பாருங்க. இப்போ ஜனக்கு விலை கூட்டி வித்தாமனே வாங்கினாங்கண்டா நான் நீங்கள் எங்களுக்கு ரெண்டு ரூபாயை கூட தருவீங்க. உங்களுக்கு விலை குறையண்டா நாங்கள் அப்படி உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்கள் அப்படி எங்களுக்கு தாரேன்.
அந்த கஜானுக்குரிய விலை இல்லாமல் இருக்கு. போன வருஷம் அஞ்சூற்றம்பது ரூபா போகுது, அஞ்சூற்றம்பது அறுநூறு போகுது. இந்த வருஷம் முந்நூறுரூவா போகுது, முந்நூற்றம்பது போகுது. இந்த கஜான் கொடுத்து நாங்கள் ஒரு ஆளுக்கும் ஒரு ஆறு ஏழு எட்டு லட்சம் கடன்லாம் இருக்கும். விலை கொஞ்சம் கூடுமாட்டா எங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். மக்கள்லாம் சரியாக கஷ்டத்துக்கு போகிறாங்க. ஆயிரம் ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும். நாங்கள் ஒரு ஒரு ஆளும் ஐம்பது அறுபது பேர் ஆட்கள் வச்சு வேலை செய்கிறோம். இந்தியா இருந்து இறக்குறாங்க, பாகிஸ்தான் இறக்குறாங்க. அந்த இறக்குமதி எல்லாம் நிப்பாட்டினா தான் எங்களுக்கு கொஞ்சம் விலைக்கு வரும்.
எங்களுக்கு கஜம் சரியா நிர்ணய விலை இல்லை. கண்டிப்பாக அந்த நிர்ணய விலையை கண்டிப்பாக எங்கட அமைச்சர்மார் இருக்கிறாங்க, கண்டிப்பாக ஆளுநர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக எங்கட எங்கட எங்களையும் பார்க்கணும், கவனிப்போம். நாங்கள் எங்களால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அனுப்பப்பட்டார்கள் தானே அவங்க.
அரசாங்கம் தமது பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான நிர்ணய விலையினை பெற்றுத்தர வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.